இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை அப்படின்ற ஒரு டாபிக் எதனால் வருது? மகன்கள் மட்டும் சும்மா கம்மியான ஆளுகளா? மகன்களும் மாமியார்களும் மருமகளும் பிரச்சனைன்னு சொல்லுங்க இனிமே. கணவன்மார்கள் பண்ற அட்டகாசம் அந்தந்த பெண்மணிகளுக்கு தான் தெரியும். இங்கே ஒரு வேஷம், ரூமுக்கு போனால் ஒரு வேஷம், வெளியில் ஒரு வேஷம், ஹாலில் வேஷம், உறவுக்கிட்ட ஒரு வேஷம், அவங்க தங்கச்சிக்கிட்ட ஒரு வேஷம், அக்கா கிட்ட ஒரு வேஷம். இதற்கு பேர் என்ன தெரியுமா? இந்த மாதிரி வேஷம் போடுறவங்கள அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறது கிடையாது. இது அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. இது ரொம்ப கேவலமான செயல். எந்த இடத்துலையும் அல்ல இறைவன் போல்டாக தான் இருக்க சொல்லியிருக்கான். இப்போ வரப்போகிற பிரச்சனையில் எப்போ பார்த்தாலும் மாமியார் மருமகள் மாமியார் மருமகள் இப்படியே டாப்பிக்கை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். மாமியார்கள்லாம் அப்படித்தான் பண்ணுவாங்க, மருமகள் நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். எந்த சட்டம் இருக்குது? எந்த சட்டம் இருக்குது? என் மாமியார்களுக்கு புத்தி சொல்லி அவங்களும் சொர்க்கத்துக்கு போகணும்னு அவங்க பெற்ற பெற்ற அம்மா அம்மாங்கிறாங்களே, ஏன் அந்த மகன்கள் நினைக்க மாட்டாங்களா? உங்கள் அம்மா சொர்க்கத்துக்கு போகணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்களா? உங்கள் உங்கள் அம்மா ஒரு மருமகளை கொடுமை பண்ணி இன்சல்ட் பண்ணி கேவலப்படுத்தி அவங்க எங்கே போவாங்க மறுமையில்? சொல்லுங்க. ஒரு உண்மையான முஹ்மின் ஒரு தப்பை கண்டா தடுக்கணும், வாய் மூடி அமைதியாக இருக்கக்கூடாது. இந்த மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வருது, அப்போதைக்கு உங்களை அமைதியாக இருக்க சொல்லி அல்லாஹ் சொன்னானா? இல்லையே. அந்த இடத்துல நேர்மையாக இருங்க, யார் மேலே தப்புன்னு விசாரிங்க. உங்களை நம்பி வந்தவங்க செக்கு மாடு கிடையாது. அவங்களும் ஒரு பெண் தான், அவங்களுக்கும் ஒரு உயிர் இருக்குது. அவங்களும் உங்கள் உடைமைகளை பாதுகாக்கக்கூடிய பக்குவத்தில் தான் அவங்களும் வராங்க. உங்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய தன்மையில் தான் அவங்க உடம்ப வருத்தி உடல் ரீதியாக பெண்கள் வலிமையை அவங்க இழக்கிறாங்க. ஆண்கள் வலிமையை ஐம்பது பர்சன்ட் அதிகமாக இருந்தாலும் பெண்கள் உடல் வலிவா உடல் வலிமை கொஞ்சம் கம்மி தான். அவங்க வேலை பார்க்கணும், உங்களை கவனிக்கணும், உங்கள் குழந்தைய பெற்று கொடுக்கணும். அந்த ஒரு வருஷம் பெ பிள்ளை பேருக்காலம் எப்படி இருக்குன்னு ஆண் மக்கள் உணர்றீங்களா? பெண்களே உணர மாட்டேங்கிறாங்க, மாமியார்களே உணர மாட்டேங்கிறாங்க. நீ தான் அதிசயமாக பிள்ளையை பெற்றுக்கிட்டியான்னு கேட்குறாங்க. அப்பேற்பட்ட பெண்களே உணரா உணராத பொழுது ஆண்கள் எப்படி உணர்வாங்க? மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஆண்கள் தன்னுடைய பெ பொண்டாட்டி எப்படி அவங்க கவனிப்பாங்க? இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறதை வேடிக்கை பார்க்கக்கூடிய ஆண்கள் எப்படி அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லாமல் இருப்பாங்க? இம்மையில் உங்களுக்கு அச்சம் இல்லை, இறைவன் பார்க்குறான், நம்ம இந்த மாதிரி ஒரு நம்மளை வந்து வந்த பொண்ணை